லைவ் போயிட்டு இருக்கா? போயிட்டு இருக்கா?
அப்படியே பேசு.
வணக்கம் முகநூல் நண்பர்களா, அனைவருக்கும் வணக்கம்.
ஏய், அப்படியே இரு, அதுலயே அதுலயே பேசிட்டே எடுத்துக்கலாம்.
தமிழர் மறுமொழி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வந்து கலெக்டர் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஆட்சியர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மண்ணால செஞ்ச இந்த மாடை வந்து கொண்டு வந்தோம் கொண்டு வந்திருந்தோம். ஆனா காவல்துறை வந்து அனுமதி மறுத்துட்டாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கிறாங்க. இந்த பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஆயுதம்னு. இந்த பாதுகாப்பு கருதி வந்து அவங்க உள்ள அனுமதிக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, மனு கொடுத்துட்டோம். கட்டாயம் நானும் தெளிவாக செய்தியாளர்கள் மத்தியில் சொல்லியிருக்கேன், இந்த வருஷம் கட்டாயம் ஜல்லிக்கட்டு நடக்கலைன்னா ரெண்டா பொங்கல் அன்னைக்கு ஏன் எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் இயக்கத்தை சார்ந்தவங்களும் யாருமே வாக்களிக்க மாட்டோம். கட்டாயம் save Jallikattu, save Jallikattu, save Jallikattu.
வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு நடந்து எண்பது பேர் தொண்ணூறு பேர் செத்து போயிருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து ஒரு ஆள் கேஸ் போட்டு ஜல்லிக்கட்டை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு அவங்க நிப்பாட்டுவோம். அது பண்ணா அதை நீ ஏத்துக்கிறேன். எவனோ ஒருத்தன் வெளிநாட்டுல இருந்து வந்து கேஸை போடுறான். வேணா காந்தி குடிசை வீட்டில் வர்றவங்க அவங்கள வந்து ஃபேனு கூட இல்லை அவங்க வீட்டில் இருந்து, அதனால வந்து அவங்க கேஸை போட்டுருக்காங்க. நிறைய அவங்க ஒய்ஃப்லாம் யார் என்னன்னு தெரியல. அவ்வளோதான். மேனா காந்தி கேஸ் போடுறது இது உரிமையே கிடையாது. தமிழ்நாட்டில் பிறந்தா எவனோ ஒருத்தன் கேஸை போட்டால் நிப்பாட்டலாம் சார். இதுதான் சார். இது வந்து மீண்டும் தடவை நடத்தி, ஆனால் இல்லைன்னா தடையை மீறி நாங்கள் நடத்துவோம். நடப்போம். மேற்கொண்டு மறியல் தொடர்ந்து நடக்கும் தலைவா.
உங்க பேர் என்னங்க?
ஜெயச்சந்திரன்.
ரத்தின சுருக்கமா தம்பி பேசுன மாதிரியே.
இது வந்து இந்த மீடியா தவிர்க்க அந்த போலீஸ் எதுக்காக அந்த போராட்டம் கிடையாது. எங்க போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டை நடத்தணும். நீங்க ஜல்லிக்கட்டை நடத்துற விட்டுவிட்டு இந்த நாட்டில் நாங்கள் எதுக்கு வாழ்ந்துக்கிட்டு எங்களோட பாரம்பரியத்தை நீங்க எதுக்கு அழிக்கிறீங்க? நீங்க எவ்வளவோ தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க, வைக்கிறீங்க. இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறது உங்களுக்கு என்ன ஆகிப்போச்சு? மேனகா காந்தி தடை போடுறாங்க. அவங்க வீட்டில் எதுவும் உலகம் இல்லையா? எங்க வீட்டு காலை தாங்க அழியுது. நாங்கள் நாட்டு மாடை வளர்க்குறோம். நாட்டு மாட்டை எப்படி பாதுகாக்கிறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். பிள்ளை மணிக்கு என்ன பிரச்சனை? பிள்ளை மாதிரி வளர்க்கோம். வீடியோ கேம்ல எங்களுக்கு ஜல்லிக்கட்டு விளையாட தெரியாதா? எங்களுக்கும் டெக்னாலஜி தெரியும். வீடியோ வீடியோ கேம்ல நீங்க சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் வீடியோ கேம்ல ஜல்லிக்கட்டு நடத்துறோம்.
பேரு?
என் பேர் கிஷோர்.
கிஷோர் குமார்.
ஆமா, இந்த மாதிரி தொடருங்க கண்டிப்பா.
ரயில் மறியல்.
ரயில்.